மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் இஷ்யூவை பத்தி தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, மாதம்பட்டி ரங்கராஜ் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த லேடியை வந்து ஜாய் கிறிசில்டாங்கிற லேடியை வந்து பயங்கரமாக குறை சொல்கிறாங்க, வைக்கிறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க. பட் ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து உண்மையிலேயே நம்ம அவங்க ஜேர்னலிஸ்ட் சிவசங்கரி வந்து அவங்க வீடியோவில் வந்து போட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் போய் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, வச்சிருக்காங்க. அப்பந்தான் வந்து அந்த ஒரு மிகப்பெரிய உண்மை வந்து வெளிப்படுது. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஜாய் கிறிசில்டா வந்து மாதம்பட்டி ரங்கராஜை வந்து ஏமாத்தல. ஆனா ரங்கராஜ் தான் பர்டிகுலரா ஜாய் கிறிசில்டாங்கிற ஒரு அப்பாவி பெண்ணை வந்து ஏமாத்தினாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதான் உண்மை. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜோட பிரச்சனையை தான் பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு சுமார் ஒரு 2 வாரமா அது நடந்துகிட்டே இருக்கு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜாய் கிறிசில்டா அவங்க வந்து ஒரு சேனலுக்கு வந்து பர்டிகுலரா பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த சேனல்ல வந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்டிருக்காங்க, ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்டிருக்காங்க, ஒரு லேடி ஜேர்னலிஸ்ட். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாய் கிறிசில்டா தரப்புல உள்ள நியாயத்தை சொல்றாங்க மக்களுக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணி நம்ம ரங்கராஜ் வந்து ஜாய் கிறிசில்டா வந்து ஏமாத்திருக்காரு. எப்படி பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாருமே அந்த லேடியை தான் கழுவி கழுவி ஊத்தணும். எல்லா சேனலும் ஊத்திச்சு. எல்லா பொம்பளைங்க முத கொண்டு கேட்டாங்க, இவளுக்கு எங்க அறிவு எங்க போச்சு, இவ ஏன் மத்தவங்க குடும்பத்தை போய் கெடுக்கிறான்னு. ஆனா இப்ப சில பல உண்மைகள் தெரிய வரும்போது முழுக்க முழுக்க ஏமாத்தி விளையாண்டது வந்து நம்ம ரங்கராஜ் அப்படின்னு தெரிய வருது. எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜாய் கிறிசில்டா வந்து கள்ள தொடர்புல இருக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா புருஷன் கூட வாழ்ந்துட்டே கள்ள உறவுல இருந்திருக்கலாம். நிறைய இடத்துல இப்ப அப்படிதான் நடக்குது. அதாவது புருஷன் கூட தாலி கட்டி ஒரு நல்ல ஒரு லைஃப், நல்லா சொபிஸ்டிகேட்டட் லைஃப வாழ்ந்துகிட்டு சைட்ல இவரை வச்சிருக்கலாம். அவங்க வந்து ஒரு காம இச்சை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அவன் கூட பழகுனா இவன் கூட பழகுனா அந்த மாதிரி காம இச்சை உள்ள பெண்ணு அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன், ஏங்க பழகுறதுக்கு ஆம்பளைங்களா அங்க கிடைக்காது இந்த உலகத்துல? இல்ல அந்த லேடி ஸ்பெஷலா செக்ஸுக்கு தான் அவரை யூஸ் பண்ணாங்கன்ட்டா ஏன் புருஷன் கூட இருந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே நிறைய பேரு. அப்ப அந்த லேடி வந்து ப்ராப்பரா முத புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டு அடுத்த லைஃபுக்கு ரெடி ஆறாங்க. இவரு வந்து 6 வருஷமா லீகல் செப்பரேஷன்ல இருந்திருக்காரு. இவர் இன்னும் டிவோர்ஸ் வாங்கல. வாங்கல மீன்ஸ் ஸ்ருதி இன்னும் டிவோர்ஸ் கொடுக்கல. அதான் இங்க மேட்ரே. அந்த 6 வருஷமா அந்த லேடி போட்டு இழுத்துக்கிட்டே இருக்கு ஸ்ருதி, அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அது இருக்கு. சோ இவரால அதுல இருந்து வெளிவர முடியல. அந்த 6 வருஷம் லீகல் செப்பரேஷன்ல இருக்கேன், நான் கண்டிப்பா டிவோர்ஸ் வாங்கிருவேன் அப்படின்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துதான் இந்த லேடி கிட்ட ஏமாத்தி இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த லேடியோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா வெல் டேலண்டட் இந்த லேடி. எங்க ஒரு ஆக்சுவலா இவங்க வந்து ரொம்ப ஒரு பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
ஆமா.
அதுவும் நாகர்கோவில் சைட்ல இருந்து வந்து சென்னைக்கு பிழைக்க வந்தவங்க. சோ அந்த மாதிரி வந்த லேடி வந்து இந்த மாதிரி காஸ்டியூம் டிசைனரா வச்சு வந்து அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டு தான் இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. எடுத்த உடனே எல்லாம் உயரத்துக்கு வரல, அவங்க படிப்படியா முன்னேறி தான் வந்திருக்காங்க. நம்ம விஜய் சார் மூவிஸ்ல எல்லாம் நிறைய இது காஸ்டியூம் டிசைனர் டிசைன் பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ் அவங்களை கழுவி ஊத்துது எப்படின்னா, இவங்க வந்து அந்த டைரக்டர் கூட தொடர்பு, இந்த ப்ரொடியூசர் கூட தொடர்பு, அந்த மியூசிக் டைரக்டர் சிங்கர் கூட தொடர்பு.
ம், ம், ம்.
நான் என்ன சொல்ல வரேன், அவங்க பேரெல்லாம் சொல்லட்டும் பாப்போம், யார் கூட தொடர்பு? நீங்க சொல்லுங்க சார், உங்களுக்கு தெரியுமா யார் கூடன்னு?
இல்ல மேடம், ஏதோ பெயர் தெரியாத ஆட்களை தான் சொல்றாங்க.
ஏதோ 2-3 பேர். ஏன்னா ஃபேமஸான ஆட்களை சொல்றாங்களா? ஏன் ஃபேமஸான ஆட்கள் சொல்லி பார்க்கட்டும், அவங்க அடுத்த நாளே ஆட்களோட வீட்டு முன்னாடி போய் நிப்பாங்க. என்ன நீ என்ன பாத்தியா, எனக்கு வந்து வழக்கு பிடிச்சியாம்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சோ இந்த ஆட்கள் எப்படி எங்க எங்க அதாவது சும்மா வாய்க்கு வந்த
இல்ல, இவங்க சொல்ற ஆட்கள்லாம் உண்மையிலே இன்னைக்கு இருக்காங்களானே தெரியல. அதான் உண்மை.
அதான் வாய்க்கு வந்த பேரை அடிச்சு விடுறாங்க. அவன் எங்கெங்க அந்தந்த டைரக்டர் ப்ரொடியூசர் இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி மூலமுக்கு எங்கேயாவது கிடக்காங்க.
அதான் உண்மை. அதான் உண்மை.
சோ அந்த மாதிரி ஆட்களை இழுத்து விட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், எவிடன்ஸ் ப்ராப்பரா இருந்தா சப்மிட் பண்ணுங்க. நீங்க சும்மா வாய் பேச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
சும்மா அந்த லேடிய இப்போ நாத்தணும் மீடியால எல்லாம். நான் என்ன சொல்ல வரேன், நம்ம லீகலா பார்த்தா இது தப்புதான் சார்.
ம்.
செகண்ட் மேரேஜ் பண்ணது தப்புதான். ஃபர்ஸ்ட் ஒய்ஃபா டிவோர்ஸ் பண்ணாம செகண்ட்
இல்ல, அப்படின்னாலுமே இப்போ செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணுனது தப்பு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப ஸ்ருதி மட்டும் தானே மேடம் வழக்கு கொடுக்க முடியும். இப்போ இன்னைக்கு ஸ்ருதி நினைச்சா மட்டும்தானே ப்ராப்பரா ஆத்தரைஸ்டா கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்ல பெட்டிஷன் போட்டு அதை நம்பர் ஆக்க முடியும். நம்பர் பண்ணி இவங்க ரெண்டு பேர் மேலையும் அப்படியுமே அவங்க வழக்கு தொடுத்தாலுமே இவங்க ரெண்டு பேர் மேலையும் தான் வழக்கு தொடுக்க முடியும்.
ஆமா,
கரெக்ட்டுங்களா? இப்ப என்ன ஏமாத்தி ரங்கராஜ் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு ஜாய் கிறிசில்டாவா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி தான் கொடுக்க முடியும். இதை உணர்ந்துதான் ரங்கராஜ் வந்து ஸ்ருதி கிட்டே போய் அடக்கலம் ஆயிட்டாரா?
இப்போ ஸ்ருதி கால்ல விழுந்திருப்பாரு, என்ன காப்பாத்தி விட்டுருமா, என் மேல கேஸ் போட்டுறாத.
ம்.
ஏன்னா 6 வருஷம் லீகல் செப்பரேஷன்ல இருந்தவங்க. நான் என்ன சொல்ல வரேன், நான் இப்போ ஒரு விஷயம் கேக்குறேன். 6 வருஷமா ஹஸ்பண்ட் இப்படி அங்க போறாரு இங்க போறாரு, எல்லா விஷயமும் ஸ்ருதிக்கு தெரிஞ்சிருக்கு. 6 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ம்.
அதுதான் இப்ப எல்லாரோட கொஸ்டினுமே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், அப்போ இதே இது ஒரு புருஷன், நான் என்ன சொல்ல வரேன், அப்ப ரங்கராஜுக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறனால நீங்க வாய் மூடிட்டு இருப்பீங்களா?
ம்.
புருஷன் எங்க போனாலும் பிரச்சனை இல்ல, எவ கூட போனாலும் பிரச்சனை இல்ல, எவ குடும்பத்தை அழிச்சாலும் பிரச்சனை இல்ல, நீங்க வாய் மூடிட்டு இருப்பீங்களா?
ம்.
அப்பமே இவர் மேல கேஸ கொடுத்து இந்த மாதிரி இல்லீகல் அஃபேர்ல போயிட்டு இருக்காரு சார், இந்த மாதிரி ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி உள்ள தள்ளி 4 தட்டு தட்டி இருந்தா இப்ப இவர் அடங்கி உடங்கி வீட்டுல இருந்திருப்பாருல ரங்கராஜ்.
ம். ம். ம்.
அவர் பிசினஸ பாத்துட்டு பேசாம குடும்பமா இருக்க வேண்டியதானே சார்.
ம்.
அவருக்கு என்ன இப்ப குறை வந்துச்சு?
ம்.
அழகான ஒய்ஃப், 2 பிள்ளைகளு, பேசாம இருக்க வேண்டியதானே ஸ்ருதி கூட குடும்பம் நடத்திட்டு.
ம்.
அவங்க ஸ்ருதிலாம் நல்ல டேலண்டான பொண்ணு, நல்ல அழகான பொண்ணு, நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பம், நல்ல குடும்பமா இருக்க வேண்டியதுதானே. அது என்ன நீங்க வந்து மத்த பொண்ணுங்க லைஃப்ல விளையாடுவீங்க, நாங்க சமூக ஆர்வலர்கள் சமுதாயத்துல உள்ளவங்க எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? எல்லாரும் இப்போ ஜாய் கிறிசில்டா மேல வழக்கு தொடருவீங்க, மான நஷ்ட ஈடு குடுக்கறதுல என்ன அர்த்தம் இருக்கு இந்த வழக்கு? ஏன் உண்மையிலே ஏமாத்தி இருக்காருல்ல, சும்மா போய் உங்க பேரை நான் அவங்க வந்து கேவலப்படுத்தலையே.
இல்ல, இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்க அந்த யூடியூப் சேனல்ல. இவங்க வந்து அவரோட பர்த்டேக்கு சர்ப்ரைஸா இவங்க வந்து ஒரு ஒரு இன்சிடென்ட் வந்து பண்றாங்க, ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு பண்றாங்க. அதுக்கு அவரு வந்திருக்காரு, பயங்கரமா அவங்களை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறதா இருக்கட்டும் எல்லாமே பண்றாரு அதுல அந்த வீடியோஸ்ல. சோ இவரோட சம்மதத்தோட தான் எல்லாமே நடந்திருக்கு. இப்ப இதுல வந்து ஜாய் கிறிசல்டாவை மட்டும் குறை சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு? அதானே உண்மை.
அதத்தான் நானும் கேக்குறேன். ஒரு லேடி அதாவது தப்பு பண்ணது ரெண்டு பேருமே, அதுலயும் இந்த லேடி சைடு வந்து நம்ம ஃபால்ட்டுன்னு சொல்ல முடியாது. எப்படின்னா அது வந்து புருஷனை வச்சுக்கிட்டு புருஷனுக்கு துரோகம் பண்ணல. எல்லாரும் ஃபர்ஸ்ட் அதை நோட் பண்ணணும். புருஷன் கூட வாழ்க்கை நடத்திக்கிட்டு புருஷனை வச்சுக்கிட்டே என்ன ஒருத்தன் கூட போகல, ப்ராப்பரா அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு அடுத்த வாழ்க்கைக்கு அவங்க ரெடி ஆயிருக்காங்க. ஆனா இவரு கெட்டுன பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிருக்காரு. 6 வருஷம் லீகல் செப்பரேஷன்ல இருக்கிறவரு டிவோர்ஸ் வாங்கிட்டு அடுத்த வாழ்க்கைய பாத்துருக்கணும். இல்லன்னா பேசாம பொண்டாட்டி கூடயே போய் சேர்ந்திருக்க வேண்டியதானே. இப்ப சேர்ந்திருக்காருல, இப்ப ஸ்ருதி கால்ல போய் அம்மா தாயேன்னு விழுந்திருக்காருல, அதை ஃபர்ஸ்டே விழுந்திருக்க வேண்டியதானே. அதத்தான் எல்லாரும் கேக்குறாங்க. நீங்க இப்போ போய் ஸ்ருதி கால்ல சரணடைஞ்சிட்டீங்கல்ல மொத பொண்டாட்டி கூட, அப்போ இத ஃபர்ஸ்டே நீங்க பண்ணிருந்தீங்க அப்படின்னா இப்ப ஜாய் வாழ்க்கை வந்து இப்படி ஆயிருக்காதுல்ல.
அதான் உண்மை.
அவங்க கடைசி வரை தனியா இருந்திருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு ஏத்த வாழ்க்கை துணையா அவங்க தேடிட்டு போயிருப்பாங்களே. சோ அந்த லேடி வந்து இப்ப ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம இருக்காங்க, ஒரு ஆண் சப்போர்ட் இல்ல வீட்டுல, ஒரு சின்ன பையன் 5 வயசு பையன் தான் இருக்கான், அவனுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குதுங்காங்க, நார்மல் சைல்டு இல்லங்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு கண்ணு தெரியாத அம்மா, வயசானவங்க, இந்த லேடி மட்டும்தான். அதுவும் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கூட பயங்கர டார்ச்சர், அதுல இருந்து வெளியே வந்து அந்த லேடி தான் bread winner of the family. So அவங்க வீட்டுக்கு அவங்க தான் சம்பாத்தியம். இந்த மாதிரி ஃபேஷன் டிசைனரா போய் தான் அவங்க வீட்டுக்கு வருமானம் எல்லாமே பண்ணிருக்காங்க. அவங்க அம்மாவை பாத்துக்கிறது, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே அவங்க தான் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப அவங்க தான் அவங்க ஃபேமிலியை இது பண்றாங்க. இடையில இந்த ஆளு வந்து புகுந்து நான் உன் ஃபேமிலிக்கு எல்லாம் பண்றேன், நான் உன் ஹஸ்பண்டா இருந்துக்கிறேன், நான் உன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்றேன்னா அந்த லேடி, நான் என்ன சொல்ல வரேன், ஒரு லேடி தானே சார், என்ன இருந்தாலும் ஒரு பெண் தானே. அவ மனசு எவ்வளவு தூரம் ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையில இருந்திருப்பாங்க அவங்க. நீங்க அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல. பேசுறவங்க 1000 விதமா பேசலாங்க, அவனை மைக்கிட்டா இவனை மைக்கிட்டா.
நான் என்ன சொல்ல வரேன், அட் the end அவங்க வந்து ஒரு பெண்மணி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஹஸ்பண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா கூட அவங்க மத்த லைஃப்ல போய் இன்டர்ஃபியர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கே வாழ்க்கை துணை இல்லாம தான் தனியா இருந்து சஃபர் ஆயிருக்காங்க.
இல்ல, இதுல இந்த விஷயத்துல வந்து மேடம், இப்போ வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்க நேரத்துல இப்ப ஜாய் கிறிசல்டா போயிருந்தாங்க இவங்க வாழ்க்கையில அப்படிங்கும்போது நம்ம வந்து உண்மையிலேயே குற்றம் சொல்ல முடியும். இப்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த ஃபேமிலியில இவங்க போய் இப்போ வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து அப்படி நடக்குது. நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பத்துல ஒரு பெண் போனதுனால இப்போ பிரச்சனை நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாஞ்சில் விஜயன் அவங்க மரியா ஃபேமிலியை பொறுத்த அளவுல இப்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல வைஷுங்கிறவங்க உள்ள வரும்போது நம்ம வைஷுவை தான் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதான் உண்மை. இப்போ இதே விஷயம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் ஸ்ருதி விஷயத்துல ரெண்டு பேருமே லீகல் செப்பரேஷன்ல இருந்திருக்காங்க. சோ இதுல ஜாய் கிறிசில்டா உள்ள போனது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய விஷயமாவும் இல்ல. ரெண்டாவது ரங்கராஜ் தான் இதுல தப்பு பண்ணியிருக்காருங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து.
இதுல முழுக்க முழுக்க ரங்கராஜ் மேலதான் தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ம், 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 ம்.
ஏன்னா ஜாய் கிறிசில்டா வந்து ஆல்ரெடி மேரிடு, டிவோர்ஸ்டு.
ம்.
சோ அவங்க வந்து ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ரிலேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரிலேஷன்ஷிப்காக.
ம்.
அவங்க ப்ராப்பரா இருக்காங்க. நீங்க ஒண்ணு உங்க ஒய்ஃப டிவோர்ஸ் பண்ணிருக்கணும், அப்படி இல்லன்னா ஜாய் கிட்ட நீங்க எடுத்து சொல்லிருக்கணும், இந்த மாதிரி நம்ம வந்து கான்டாக்ட்ல இருக்க முடியாதுப்பா, ஏதோ தெரியாம பழகிருந்தா கூட நம்மளால கல்யாணம் எப்படிங்க அவர் பண்ணுவாரு?
ம். ம், ம், ம்.
நல்ல விவரம் தெரிஞ்ச ஆள் தானே, அவர் சவுண்ட் மைண்ட் தானே, அன்சவுண்ட் மைண்ட் இல்லல்ல.
ம். ஆமா, கண்டிப்பா. ம்.
ரங்கராஜ் வந்து நல்லா ஒரு மனநிலை சரி உள்ளவர் தானே.
ம், ம்.
அவருக்கு வந்து 4 அறிவும் தெரியுது, உலக அறிவுலாம் இருக்குல்ல, சின்ன பச்சை பிள்ளை இல்லல்ல.
ம், ம், ம்.
அவரை வந்து ஒரு பலூன் கொடுத்து, அதுதான் சொல்றேன், ஒய்ஃப் அட்வொகேட் சட்டத்தை பத்தி தெரியாம இருக்குமா ஹஸ்பண்டுக்கு?
ம். இல்ல, சட்டத்தை பத்தி அவர் தெரிஞ்சிருப்பாரு கண்டிப்பா. ம்.
நான் என்ன சொல்ல வரேன், அவரை ஒரு சாக்லேட் கொடுத்தோ பலூன் கொடுத்தோ இல்ல கருப்பட்டி மிட்டாய் கொடுத்தோ ஏமாத்தி கூட்டிட்டு போலல்ல அவங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நல்லா விவரம் தெரிஞ்சவரு, உலகம் தெரிஞ்சவரு, வெளிநாடு முதற்கொண்டு போயிட்டு வந்திருக்காரு, எல்லா உலக அறிவும் இருக்கு.
ம். ம்.
அப்போ நீங்க வந்து அந்த பொண்ணை ஏமாத்தி இவர் தானே யூஸ் பண்ணிட்டாரு.
ம், ம், ம்.
அந்த நல்ல என்ன சொல்ற, ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத பெண்ணை, ஒரு சப்போர்ட் இல்லாத பெண்ணை ஏமாத்தி இவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. நான் என்ன சொல்ல வரேன், சரி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க, வச்சிட்டீங்க, உங்க மேல தப்பு இருக்கு, எந்த தைரியத்துல போய் கல்யாணம் பண்ணீங்க?
ம்.
கல்யாணம் பண்ணிருக்க கூடாதுல்ல. நீங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது சட்டத்தை மீறி செகண்டா ஒரு மேரேஜ், கோயில்ல போய் தாலி கட்டி இருக்கீங்க, தாலியில குங்குமம் வச்சு விட்டுருக்கீங்க, அதெல்லாம் அப்ப தப்பு தானே?
ம்.
அப்ப அது எந்த தைரியத்துல பண்ணீங்க?
ம்.
அப்ப ஜாய் கிறிஸ்டல்ல வெளியே வர மாட்டாங்க, பிரச்சனை பண்ண மாட்டாங்க, நம்ம வந்து அப்படியே அவங்க கிட்ட நடிச்சு நடிச்சு அவங்களை ஏமாத்திரலாம், அவங்க அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சிடலாம், அவங்களோட கெரியரையும் முடக்கியாச்சு, அவங்களுக்கு எந்த ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமும் இல்ல, நம்ம காலில தான் வந்து விழணும் இனி அப்படிங்கிற ஒரு இதுல அவங்கள வந்து ரொம்ப படாத பாடு படுத்திட்டாங்க.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்ல, ரொம்ப அடியாம்ல அவங்கள பயங்கரமா போட்டு அடிச்சிருக்காங்க,
ம். இல்ல, இதுல அவங்க வந்து அந்த சிவசங்கரி வந்து மென்ஷன் பண்றாங்க, 3 தடவை வந்து அபார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
அபார்ட் பண்ணிருக்காங்க.
ஸோ இது 4வது தடவை தான் குழந்தை உண்டாயிருக்காங்க. எனக்கு கண்டிப்பா உன்னோட இருந்ததுக்கு எனக்கு கண்டிப்பா ஒரு ஒரு பிடிமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குழந்தையே வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தைய வந்து விடாப்பிடியா இவங்க வச்சதுனாலதான் ரங்கராஜ் வந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இவ்வளவு பிரச்சனை. அதுதான் சார் உண்மை. அவரு என்னன்னா வரும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி அப்பப்ப யூஸ் பண்ணி தொடச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு.
ஒரு வழிபோக்கனா இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
ஆனா இந்த லேடி நீங்க ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணிட்டு வாங்க, ஏன்னா லீகல் செப்பரேஷன்ல தான்ப்பா இருக்கேன், நான் சீக்கிரம் பண்ணிருவேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு எல்லாமே பண்ணிருக்காரு.
ம். ம்.
அப்ப நீங்க எவ்வளவு நாள் இப்படி சொல்லிட்டே இருப்பீங்க? அப்ப எனக்கு ஒரு ஆதாரம் வேணும், எனக்கு ஒரு ஆதாரம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லேடி இந்த குழந்தைய கன்சீவ் ஆயிருக்கு.
கண்டிப்பா. ம், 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 ம்.
நான் என்ன சொல்ல வரேன், அப்ப ஆண்கள் வந்து என்னெல்லாம் தப்பு பண்ணாலும் குடும்பத்தோட இருந்தா அவங்க நல்லவங்களா?
ம்.
அப்ப சமுதாயத்துல ஆணுக்கு ஒரு நியதி, பெண்ணுக்கு ஒரு நியதியா?
ம், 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 ம்.
ரெண்டு பேரையும் நம்ம ஈக்குவலா தானே பாக்கணும்.
இல்ல, இதுல வந்து அவர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு நிறைய பேர் கொடை பிடிக்காங்களே மேடம், அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு.
சட்டங்கள் அதுதான் சொல்றேன்.
அது சொல்றது வந்து என்ன ஒரு மனப்பாங்கு இருக்கு?
தனக்கு வராதவரை எல்லாமே ஒரு செய்திதான். இதே இது இந்த சொல்றவங்க அக்காவோ தங்கச்சியோ ஜாய் கிறிசல்டா நிலைமையில இருந்து பார்த்தாதான் தெரியும்.
இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு சவுத்துல இருந்து ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து ஒரு இன்னைக்கு சொல்ல போனா தமிழ்நாட்டோட ஒரு கடைகோடி மாவட்டம் அந்த மாவட்டம். அந்த மாவட்டத்துல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு நம்பர் 1 காஸ்டியூம் டிசைனரா சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களுக்கு ஒரு காஸ்டியூம் டிசைனரா எல்லாம் பண்ணி அவங்களோட துறையில சாதிச்ச ஒரு பெண்மணி இன்னைக்கு ஒண்ணுமே வழி இல்லாம அவங்க வீட்டுல முடங்கி கிடந்து இவர் ரங்கராஜால ஏமாத்தப்பட்டு அவங்க முடங்கி இருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல அவங்க அவங்களோட வருத்தத்தை எல்லாத்தையும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்வையில்லாத அம்மா, ஒரு ஸ்பெஷல் சைல்டு, கணவன் இல்ல, அப்பா இல்ல, அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, இன்னைக்கு நிர்கதியா நிக்கிறாங்க. வருமானத்துக்கும் வழி இல்லாம நிக்கிறாங்க. இன்னைக்கு வயித்துல வேற ஒரு குழந்தை. சரி, இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம பழையபடி அப்படியே வேலைக்கு போலாம், நம்ம பழையபடி நம்ம கரியரை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது இன்னைக்கு வயித்துல ஒரு குழந்தை, நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க. இப்ப இன்னைக்கு இவங்க சொல்றத கூட இவங்க வந்து சாதாரணமா அசிங்கமா எடுத்து பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயம் மேடம்?
அதாவது இதுல வந்து ஆண்கள் வந்து ரங்கராஜுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அத கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா அந்த பெண்கள் சொல்றாங்க பாருங்களேன், இவ ஏன் கொழுப்பெடுத்து போனா, இவளுக்கு என்ன, மத்தவங்க குடும்பத்துல இவ போய் பண்ணிட்டா.
ம். ஆ.
நான் என்ன சொல்ல வரேன், நல்லா இருந்த குடும்பத்துல இவங்க போய் பிரிச்சுட்டாங்களாமா?
ஆ.
அதுதான் என்னோட கேள்வி. ஸ்ருதியும் ரங்கராஜும் அப்படியே நல்லா இணை பிரியா, என்ன சொல்லுவாங்க, இந்த பிரியாம இருக்க நகமும் சதையும் மாதிரி இருந்தாங்களா ரெண்டு பேரும்?
ம். நகமும் சதையும் தண்டவாளம் மாதிரி பிரியாம இணை பிரியாம இருக்கிறது.
தண்டவாளம் கூட பிரிஞ்சிருமே சார்.
ஆமா. இல்ல மேடம், ரெண்டும் சேர்ந்து இருக்கனால தான் ட்ரெயின் அது மேல போகுது.
அந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன், அப்படி ஒரு குடும்பத்துல போய் பிரிச்சுட்டாங்களா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாஞ்சில் விஜயன் குடும்பத்தை எடுத்துக்கோங்க. நம்ம அவரையும் கழுவி கழுவிதான் ஊத்திருக்கோம், அது வேற விஷயம். ஆனாலும் அவரு வந்து இப்ப குடும்பமா அதை கிளாரிஃபை பண்ணிட்டாரு. அவரும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து இந்த மாதிரி நாங்க சந்தோஷமா இருக்கோம், இடையில இவங்க தேவையில்லாம பிரச்சனை பண்றாங்க, என் மேல எந்த ஒரு அலிகேஷன்ஸும் கிடையாது அப்படின்னு அவர் ப்ராப்பரா பேட்டி கொடுத்துட்டாரு. நான் இப்ப கேக்குறேன், ரங்கராஜுக்கு இப்படி பண்ண முடியுமா?
ம்.
ரங்கராஜும் ஸ்ருதியும் சேர்ந்து இப்படி பேட்டி கொடுக்க முடியுமா?
ம்.
நான் கேக்குறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா ரங்கராஜ் மேல தப்பு இருக்கு சார், அதான் அவர் வாயே திறக்காம இருக்காரு, புரியுதா?
ம்.
ஏன் இப்போ என்ன, இப்போ இன்னைக்கு கூட ஜாய் கிறிசல்டா 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க அவங்க இன்ஸ்டால. அவங்க ஸ்டாப் பண்ணல, அவங்க ரங்கராஜ பத்தி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க என்ன டிஃபமேஷன்னாலும் போட்டுங்க, அவரு என் புருஷனா வாழ்ந்திருக்காரு, நான் போடுவேன்னு போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன், ரங்கராஜ் இவ்வளவு நாள் எதுக்கு மௌனம் காத்துட்டு இருக்காரு?
ம்.
ஓ, நம்ம அமைதியா இருந்தா நம்ம மேல தப்பு இல்லைன்னு ஆயிருமா?
ம்.
பாரு ரங்கராஜ் எவ்வளவு பெரிய மனுஷன், அப்படியே அமைதியாவே இந்த பிரச்சனைய சமாளிச்சுட்டாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்களா? அவருக்கு தான் சார் அசிங்கம். நான் என்ன சொல்ல வரேன், உங்க மேல தப்பு இல்லைன்னா வந்து பேட்டி கொடுங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க உங்களை பத்தி நிறைய கான்ட்ரவர்சி.
ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்ல, நார்மலா ஒரு பர்சன் ஏதோ ஒரு ரங்கராஜ் எந்த முக்குலயோ மூலையிலயோ கிடக்காருன்னா பிரச்சனை இல்ல, உங்களை பத்தி யாருக்குமே தெரியாது. உங்க நியூஸ் 4 நாள் நியூஸ்ல வருதா, சன் நியூஸ்ல 5வது நாள் மறந்து போயிரும், எந்த ரங்கராஜோ போயிரும்.
ம்.
ஆனா மாதம்பட்டி ரங்கராஜா இருக்கீங்க நீங்க, உலக அளவுல நீங்க ஃபேமஸான ஆளு, எப்படியும் உங்களை பத்தி இந்த நியூஸ் வந்து புகஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், உங்களை பத்தி ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன், இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நீங்களும் உங்க பொண்டாட்டி ஸ்ருதியும் வந்து ஒரு பேட்டியை கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இருக்கோம், அவங்க குடும்பத்துல வந்து கும்மி அடிச்சுட்டாங்க, ஜாய் எங்க குடும்பத்துல வந்து கும்மி அடிச்சுட்டாங்கன்னு சொல்லுங்க. நான் என்ன சொல்ல வரேன், அப்போ உங்க மேல தப்பு இருக்க போய் தானே நீங்க அமைதியா இருக்கீங்க.
ம்.
சரி, இது அவரை விடுங்க, ஸ்ருதி வந்து ஒரு வழக்கறிஞர்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன் சார், ஒரு சாதாரண ஒரு பெண்மணியே புருஷன் எங்க வாரான் எங்க போறான்னு தெரியாம இருக்காங்களா சொல்லுங்க?
கண்டிப்பா.
காலையில வேலைக்கு போறவரு சாயந்தரம் எத்தனை மணிக்கு வாராரு, எங்க இருந்து வாராரு, எங்கெங்கெல்லாம் போயிட்டு வரான்னு அப் டு டேட் கூகுள் மேப்பை விட பொண்டாட்டி கையில தான் மேப் இருக்கும். எல்லா பொண்டாட்டி கையிலயும் புருஷன் வண்டி எங்கெங்க நிக்குது, எதனால நிக்குது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லா பொண்டாட்டிக்கும் தெரியும்.
ம். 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 ம்.
6 வருஷம் ஸ்ருதி எங்க போனாங்க? அப்ப அவங்களோட மோட்டிவ் என்ன? நீ யார் கூடனாலும் போய்க்கோ, எப்படினாலும் பண்ணிக்கோ, ஆனா ஒய்ஃப்னா நான் ஒருத்தி தான். ஏன்னா உனக்கு அவ்வளவு சொத்து இருக்கு, ஏன் நானும் என் பிள்ளைகளும் தான் அதுக்கு வாரிசா இருக்கணும், மத்தபடி உன் ஆசைக்கு என்னன்னாலும் பண்ணிக்க, அப்படித்தானே இருக்கு இப்ப நிலைமை.
ம். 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 ம்.
எங்க நான் என்ன சொல்ல வரேன், ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் ஸ்ருதிக்கு தெரியாம இருக்குமா?
கொஞ்சம் கொஞ்சம் அந்த விஷயம் வந்து கசியும் போதே இந்த மாதிரி ஜாய் வீட்டுக்கு போறாரு, ஜாய் கூட பழகுறாரு, எடுக்கிறாருன்னு எப்படி ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல சொல்லாம இருப்பாங்களா?
கண்டிப்பா.
அவங்க மேனேஜரே சொல்லாம இருப்பாங்களா? இல்ல அவங்க சொந்தக்காரங்க சொல்லாம இருப்பாங்களா? சரி, அப்பவே இவரை வார்ன் பண்ணி எதுக்கு நீ அங்க போற?
இல்ல, இவர் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஜாய் கிருஷ்ணன் அவங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க அம்மா அப்பாட்ட இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இப்ப அப்படி பார்க்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜும் ஸ்ருதியும் வந்து உறவினர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது எப்படி மேடம் ஒரு குடும்பத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகும்போது எப்படி தெரியாம போகும்?
தெரிஞ்சிருக்கும் சார், தெரியாமலாம் இருக்காது. ஒரு ஹஸ்பண்ட், அதுவும் இவ்வளோ பாப்புலரான ஆளு, எங்க போறாரு வாராரு, சரி அவர் ஷூட்டிங்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போவாரு, அங்கெல்லாம் போய் நம்ம விளக்கு பிடிக்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன், அரசல் புரசலாவது கேள்விப்படாமலா இருந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை லீகல் செப்பரேஷன் கூட அதனாலேயே ஏற்பட்டுச்சா என்னன்னு தெரியல அவரோட. ஏன்னா இப்படி ஏமாத்தணும்னா நிறைய பெண்களை அவர் ஏமாத்தி இருப்பாரு. எனக்கு என்னோட கணிப்புப்படி ஜாய் வந்து வெளியே வந்துட்டாங்க. அவர் ஏமாத்தி வயித்துல பிள்ளை கொடுத்தனால ஜாயியோட கதை இப்ப வெளியே வருது. இன்னும் நிறைய பெண்களோட இவர் ஏமாத்தி இருக்கலாம். அங்கங்க வச்சு ஷூட்டிங் போற இடத்துல எல்லாம் அங்கங்க ஒண்ணு வச்சு குழந்தை இல்லாம அந்த பிள்ளை அந்த பெண்கள் வந்து வாய் திறக்காம கூட இருக்கலாம். ஐயோ நமக்கு வந்து சப்போர்ட் இல்லையே, நம்ம திறந்தா நம்மள தானே தப்பு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துல கூட அந்தந்த பெண்கள் இருக்கலாம். ஜாய் கொஞ்சம் துணிச்சலான பெண்ணு வெளியே வந்துட்டாங்க. அந்த மாதிரி புருஷன் வந்து 4 இடத்துக்கு போறது பொண்டாட்டிக்கு தெரியாம இருக்காது. ஃபர்ஸ்ட் அந்த ஆளை வான் பண்ணிருக்கணும், குடும்பத்துல வச்சு பஞ்சாயத்து பண்ணிருக்கணும். ஏமா நீங்க வக்கீல் தானமா, உங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெரியாதா? அவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? ஏன் முடிஞ்சா ஸ்டேஷன்ல சொல்லி 2 தட்டு தட்டி உள்ள வைக்க வேண்டியதுதானே? புள்ள பொண்டாட்டி இருக்கும் போது குத்துக்கெல்லாம் நாங்க இருக்கோம், இந்த ஆளு ஊர் மெஞ்சிட்டு அலைதாருன்னு சொல்ல வேண்டியதுதானே? அவர் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய குடும்பம், இந்த மாதிரி அசிங்க அவமானத்துக்கு பயந்த குடும்பம் அது, கரெக்டா? அதனாலதான் இப்ப டிஃபர்மேஷன் ஜாய் மேலேயே போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நேம் வந்து ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஸ்ருதி வந்து இந்த மாதிரி கேஸ் போட்டுருவேன், பேசாம உங்க பையனை ஒழுங்கா இருக்க சொல்லுங்கன்னு சொன்னா அவங்க அம்மா அப்பா சொன்னா கேட்க மாட்டாங்களா என்ன? அவரு இப்ப அம்மாவை தெய்வமா கும்பிட்டுட்டு அலைதாருல நம்ம மாதம்பட்டி. அன்னைக்கு நிறைய ரியாலிட்டி ஷோல அம்மாவை தான் சந்தோஷமா வைக்கணும்னு கையெடுத்து கும்பிடுதாரு. ஏன் அந்த அம்மா சொன்னா கேட்க மாட்டாரா? அப்ப ஃபர்ஸ்டே ஸ்ருதி சொல்லி இருந்தா ஒருவேளை இவரை வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கொஞ்சம் சோசியல் ஆக்டிவிஸ்ட்
இல்ல, ஆக்சுவலா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியாதுல்ல மேடம்.
தெரியல, அதுதான் பிரச்சனையே.
அதுதானே இது. இப்போ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால அவங்க பிரிஞ்சாங்க, ஸ்ருதி எப்படி, மாதம்பட்டி எப்படி அவங்க கிட்ட நடந்துகிட்டாரு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல.
ஆக்சுவலா இது வந்து அவங்களோட பர்சனல் இஷ்யூ, அதை வந்து நம்ம பேசுறதுக்கு பிரச்சனையே தேவை கிடையாது. அது அவங்க எப்படியும் பேசிட்டு போறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம், ஜாய் கிறிசல்டா விஷயத்த பேசிட்டு இருக்கோம். இந்த விஷயம் நம்ம ஏன் பேசுறோம்னா இது வெளியே வந்தது. சொல்லுவாங்கல்ல, புருஷன் பொண்டாட்டி சண்டை 4 செவுத்துக்குள்ள நடக்கிற வரதா அது வீட்டு பிரச்சனை.
அத முத்தத்தை தாண்டி வெளியே வந்துட்டுனாலே அது நாட்டு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை. இதை எல்லாரும் கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்.
ம்.
அவன் வீட்டுக்குள்ள அடிச்சு வச்சு கொள்ளுதானா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா பேச்சுவார்த்தையா, அது வீட்டு பிரச்சனை. அவன் வெளியே போட்டு ரோட்ல போட்டு அடிக்கானா கொள்ளுதானா தெருவுல வச்சு அடிக்கானா, அது நாட்டு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை. நம்ம என்னன்னு கேட்கதான் செய்யணும். அதே மாதிரிதான் இப்ப ஜாய் கிறிசல்டா வந்து வீட்டுக்குள்ளேயே மாதம்பட்டி கிட்ட பேசி எடுத்து சண்டை போட்டு முடிச்சாங்கன்னா அது பிரச்சனை இல்ல.
ம்.
மாதம்பட்டி சமாளிச்சு எடுத்து விட்டுருந்தாருன்னா பிரச்சனை இல்ல. இது எப்ப வந்து ஒரு பொது தளத்துக்கு வந்ததோ அப்பவுமே இது வந்து ஒரு சமூக பிரச்சனையா தான் நம்ம பாக்குறோம். சோ அதனால ஜாய் கிறிசல்டாவுக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கண்டிப்பா கிடைக்கணும். அதுதான் எல்லாரோட நோக்கமுமே. சும்மா நான் என்ன சொல்ல வரேன், சரி சார் ஒரு ஜாயோட வாழ்க்கை போயிடுச்சு, அங்கங்க எத்தனை ஜாய் கிறிசல்டாவோட வாழ்க்கைகள் இப்படி இருக்கு. அப்ப ஆண்களுக்கு ஒரு தைரியம் வந்துருமே.
ம். ம். ம்.
கொஞ்சம் வசதி படைத்த ஆண்களுக்கு இந்த மாதிரி அப்ப நம்ம 4-5 இடத்துல வச்சுக்கலாம், எவன் கேப்பா எவன் கேப்பா, அந்த ஆள வரும் மாதம்பட்டி மாதிரி 2 நாள் நாரும், அந்த ஆள நம்ம அந்த 5வது நாள் எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம், எல்லாரும் நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா நம்ம ஆம்பளையா பிறந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இனி எல்லாரும் தப்பு பண்ண தோணும்.
ம்.
அதனால இத ஃபர்ஸ்ட் இத என்னன்னு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்பதான் சமுதாயத்துல இந்த மாதிரி சீர்கேடுகள் நடக்காதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.